நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிராதா அப்படின்ட்டு நம்ம ஏங்கிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அதை தவற விட்டுருவோம். அந்த மாதிரி நடந்த ஒரு பிச்சைக்காரனுடைய கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்வை இழந்த பிச்சைக்காரன் ஒருவன் இருந்தான். இனிமையாக பாடும் அவனுக்கு பலர் காசு உணவு கொடுப்பது வழக்கம். அடுத்த தெருவில் இன்னொரு பிச்சைக்காரன் ஒருவன் இருந்தான். இருவரும் நண்பர்கள். ஒரு நாள் அவனது பாட்டை கேட்ட அரசர், அருமையாக பாடுகிறாய், உனக்கு பரிசளிக்க விரும்புகிறேன் என்றார். அரசராகிய தாங்கள் சாப்பிடும் உணவை ஒரு நாளாவது சாப்பிட ஆசைப்படுகிறேன் என கேட்டான். இதென்ன பிரமாதம், நாளையே உணவுடன் வருகிறேன் என்று புறப்பட்டார் அரசர். அடுத்த நாள் அரசரின் வருகைக்காக காத்திருந்தான். வழக்கம் போல் பலரும் உணவு கொடுக்க முன்வந்த போதும் அவன் சாப்பிடாமல் பசியோடு காத்திருந்தான். ஆனால் இரவில் அங்கு வந்த அரசர், உணவு நன்றாக இருந்ததா, எங்கே பொற்காசுக்கள் என கேட்டார். பசியோடு இருக்கிறேன், இப்போதுதானே வரீங்கள் என்றான் சோகமாக. சற்று யோசித்த அரசர், உன்னை காண கிளம்பிய போது திடீரென எனக்கு தலை சுற்றியது. வைத்தியர்கள் சோதித்துவிட்டு ஓய்வெடுக்க சொன்னதால் என் பாதுகாவலன் மூலம் உணவு அனுப்பினேன். சாப்பிடவில்லையா என அருகில் நின்ற பாதுகாவலனை விசாரித்தார். அரசே, உணவு கொடுத்த போது இவர் ஏற்கவில்லை. அதை யாரிடமாவது கொடுத்தால் சாப்பிடுவார்களே என அடுத்த தெருவில் உள்ள பிச்சைக்காரன் ஒருவனிடம் கொடுத்துவிட்டு திரும்பினேன். உங்களிடம் தெரிவிக்க வந்தேன், ஆனால் நீங்கள் ஓய்வில் இருந்தீர்கள் என்றான் பாதுகாவலன். கன்னத்தில் கை வைத்தபடி யோசித்தார் அரசர். அப்போது அங்கு வந்த அமைச்சர், நடந்ததை என்னால் யூகிக்க முடிகிறது. நானே வந்து கொடுக்கிறேன் என அரசர் சொன்னது அவரது பெருந்தன்மை. ஆனால் அவர் நேரில் கொடுத்தால் மட்டுமே சாப்பிடுவேன் என மறுத்ததே இந்த குழப்பத்திற்கு காரணம். இது மட்டுமே உனக்கு தெரியும். மேலும் பல விஷயம் நடந்துள்ளது என்று சொல்ல அந்த இடமே அமைதியானது. மீண்டும் அமைச்சர் சொல்லத் தொடங்கினார். இரண்டாவது பாதுகாவலன் மூலம் பொற்காசுக்களை அனுப்பினார் அரசர். அரச உணவை சாப்பிடுபவனிடம் இந்த பொற்காசை கொடு எனச் சொல்லி அனுப்பினார். அவனோ உணவு சாப்பிட்டு கொண்டிருந்த உன் நபரிடம் பொற்காசுகளை கொடுத்து சென்றான். இந்த பொற்காசும் உனக்காகவே கொடுக்கப்பட்டது. இப்போது அவன் செல்வந்தனாகி விட்டான். புரிதலில் ஏற்பட்ட சிக்கலால் நீ பசியோடு இருக்கிறாய். இதை விதி என்பதா அல்லது கிடைத்த வாய்ப்பை கொட்டிவிட்டாய் என்பதா? ஒன்று மட்டும் நிச்சயம், பெற்ற வரம் உனக்கு சாபமாகவும் அவனுக்கு வரமாகவும் மாறிவிட்டது என்றார். அமைதியாக இருந்த அரசர், கவலைப்படாதே, நாளை உனக்கு அனுப்பி வைக்கிறேன் எனச் சொல்லி புறப்பட்டார். மறுநாள் அரசரின் வருகைக்காக பிச்சைக்காரன் காத்திருந்தான்.
ஆனால் அவர் வரவே இல்லை. உடல்நிலை சரியில்லாமல் போன அரசர் இறந்துவிட்ட செய்தி இன்னமும் பிச்சைக்காரனுக்கு எட்டவில்லை. வாய்ப்பு என்பது சொல்லிவிட்டு வந்து நம் கதவை தட்டுவதில்லை. பொன்னான வாய்ப்பை கதவை தட்டும் போது காதை பொத்திக் கொண்டால் பலன் எப்படி கிடைக்கும்? சரியாக பயன்படுத்தும் இன்னொருவரை நாடிச் செல்லும். இது போன்ற நிறைய கதைக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.